இந்த தமிழ் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது alvalli puttu தாங்க. விநாயகர் பெருமானுக்கு சங்கடஹர சதுர்த்திக்கு சுவாமிக்கு நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்கன்னா நான் ரெண்டு alvalli kilangu எடுத்திருக்கேன். பச்சரிசி மாவு, தேங்காய் துருவல், சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்கலாம். நம்ம முதல்ல வந்து நம்ம இதை வந்து நல்லா தோல் எடுத்துக்கணுங்க. தோல் எடுத்து நல்லா துருவில் வந்து சேர்த்து நல்லா துருவி எடுத்துக்கணும். தோலை சீவிட்டு நல்லா அலம்பிக்கோங்க. முதலே நான் அலம்பி தான் எடுத்துகிட்டு வந்தேன். இருந்தாலும் நம்ம தோலை சீவிட்டதுக்கப்புறம் ஒரு முறை நம்ம அலம்புறது நல்லது. நான் தோலை சீவிட்டு அப்புறம் ரொம்ப எலசாக இருந்தால் நீங்கள் கத்தியில் கூட துருவ வேண்டாங்க, இதுலேயே நல்லா துருவி எடுத்துடலாம். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் துருவுறதெல்லாம் சேர்த்து துருவிட்டேங்க. பாருங்கள், நல்லா பூ போல் நமக்கு துருவி வந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் நல்லா துருவி எடுத்துக்கோங்க. பெருசானதை நம்ம எடுத்துடலாம். கடைசியாக துருவாமல் இருந்ததுலைங்க பாருங்கள், நல்லா போல் துருவியாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. நல்லா தண்ணி விடாமல் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு பிஞ்ச் உப்பு சரி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இதில் ரெண்டு கப் இருக்கும் alvalli kilangu. பச்சரிசி மாவு இதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் இதில் போட்டு நல்லா பெசரிக்கோங்க. நல்லா puttu மாவு பதத்துக்கு பச்சரிசி மாவை பெசரி எடுத்துக்கலாம். மொத்தமாக கொட்டிட வேண்டாம், எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவு நம்ம பெசரி எடுத்தால் போதும்.
இதில் இருக்க தண்ணிக்கு பதில் தண்ணி வந்து சத்து கம்மியாகணும். இதில் இன்னொரு டிப்ஸ் கூட இருக்குங்க. இதை அப்படியே நீங்கள் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கலாம். பச்சரிசி மாவு அளவு வந்து நம்ம சொல்ல முடியாது. நல்லா உதிரி உதிரியாக வரணும். அந்த அளவு நம்ம பெசரி கொடுக்கலாம். இப்போது எல்லா மாவையும் நான் போட்டுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக puttu மாவு பதத்துக்கு தண்ணி வேணும் இல்லைங்களா, அதுக்காக puttu மாவு பதத்துக்கு நம்ம பெசரி எடுத்துக்கலாம். இந்த பிசைகிற பக்குவம் தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் சீக்கிரமாக வேகும். இதில் கொஞ்சம் தண்ணி சத்து இருந்தால் தான், நம்ம பச்சரிசி மாவு கிளறதால தண்ணி சத்து இருந்தால் தான் அது சீக்கிரம் வேகும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம பிடிச்சிட்டு இப்படியே இப்படி பிடிச்சிடுறோம், அப்படியே உதுத்து விடணும். அந்த அளவு பக்குவத்தோடு இருந்தால் போதும். அவ்வளோதாங்க, puttu மாவு alvalli kilangu puttu மாவு ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து அந்த இதில் அடைச்சிடலாம், குழலில் அடைச்சிடலாம். puttu மாவை குழலில் அடைக்கிறதுக்கு முன்னாடி ஜல்லடை போட்டு சுற்றி வர எண்ணெயை ஊற்றிக்கோங்க. எக்ஸஸாக இருக்க எண்ணெயை நம்ம கீழே ஊற்றிடலாம்.
இருவா. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ரெடியாக இருக்குது. தேங்காய் துருவல், alvalli எல்லாம் ரெடியாக இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் வெல்லம் வேணும்னா நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வீடியோவில் தெரியுதா? இப்போ ஃபஸ்ட்டு தேங்காய் துருவல் போட்டுட்டோம். கொஞ்சம் வெல்லம், வெல்லம் இல்லைன்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. வெல்லம் வேண்டான்னா சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. பரவாயில்ல, வெல்லம் சேர்த்தாச்சு. அப்புறம் alvalli சேர்த்துருக்கேன். இப்போது தேங்காய் துருவல், தேங்காய் துருவல் உங்கள் விருப்பம்தான். அப்புறம் கொஞ்சம் வெல்லம், கொஞ்சம் வெல்லம், அவ்வளோதாங்க. ஃபில் பண்ணியாச்சு. நம்ம இனி வேக விட்டுடலாம். மூடியெல்லாம் நல்லா டைட்டாக மூடணும். அப்போ தான் வே வெந்து வரும்போது மேலே ஆவி வரும், ஸ்மெல்லும் வரும். இப்போ பார்த்திங்கன்னா இங்கே குக்கரில் வந்து ஆவி வருதுன்னு வே இது போட்டு தான், ரப்பர் போட்டு தான் வச்சுருக்கேன். இப்போது இதில் நம்ம இதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மி மிதமான இதில் சிம்மில் வச்சு நம்ம வேகிடும் வேகட்டும். அதாவது மேலே ஆவி வந்து குபு குபுன்னு வரணும், இந்த ஹோல்ஸ்லேருந்தே வரணும். அப்போ தான் உங்களுக்கு வெந்ததாக அர்த்தம். இப்போ பார்த்திங்கன்னா இதை மெல்லமாக சாய்ச்சிட்டு இந்த மாதிரி இது இருக்கும் இல்லைங்களா, சில்வர்லேயோ இல்லை குச்சிலேயோ ஸ்டிக்லேயோ வச்சு மெல்லமாக நீங்கள் தள்ளணும். அவ்வளோதான். சூப்பராக சுவாமி நைவேத்தியத்துக்கு alvalli puttu ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக அருமையான சுவையில் இருக்கும். வெல்லம் வேணான்னா நீங்கள் சர்க்கரை சேர்த்தும் செய்யுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.